கவிஞர் வைரமுத்து ஆண்டாள் சன்னதிக்கு நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி இன்று முதல் மீண்டும் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஜீயர் அறிவித்துள்ளார். சமீபத்தில் ஆண்டாள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை கவிஞர் வைரமுத்து கூறியதை அடுத்து அவருக்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் வைரமுத்து மன்னிப்பு கேட்க கோரி கடந்த மாதம் பதினேழாம் தேதி உண்ணாவிரதத்தை தொடங்கிய நிலையில் அதிகாரிகளின் பேச்சுவார்த்தையை அடுத்து இருபத்தி ஏழு மணி நேரத்திற்கு பின்பு உண்ணாவிரதத்தை கைவிட்டார் சடகோப ராமானுஜ ஜீயர். இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த ராமானுஜ ஜீயர், இதுவரை வைரமுத்துவிடமிருந்து எந்தவித அறிவிப்பும் வராததால் அவரை கண்டித்தும் வைரமுத்து ஆண்டாள் சன்னதிக்கே நேரில் வந்து மன்னிப்பு கேட்க கோரியும் இன்று முதல் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக தெரிவித்தார்.
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து மக்களும் சேர்ந்து நாளைய தினம் உண்ணாவிரதத்தை நாங்கள் ஆரம்பிக்க உள்ளோம்.